உடனுக்குடன் நேரலை. நீலகிரி மாவட்டம் உதகை சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்துள்ளதால் சுற்றுலா தலங்கள் வெறிச்சோடி உள்ளது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சிவகுமார். சிவகுமார், இப்ப நீலகிரியில கனமழை பெய்து வருதா தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்போதைய நிலவரம் எப்படி இருக்கிறது?
வணக்கம். மலை மாவட்டமான நீலகிரியில் கடந்த ஒரு வார காலமாக அவ்வப்போது மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டத்திற்கு பதினெட்டாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை மூன்று நாட்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்ட நிலையில் இன்று தற்போது ஊட்டி சுற்று வட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழையின் காரணமாக உதகை அரசு தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா பகுதிகளில் வந்து மலர் கண்காட்சியும் ரோஜா கண்காட்சியும் நடைபெற்று வரும் நிலையில் இந்த கனமழையினால் சுற்றுலா ஸ்தலங்கள் வெறிச்சோடி காணப்படுகின்றன. மேலும் இந்த கனமழையின் காரணமாக உதகை படகு இல்லத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு மணி நேரமாக வந்து படகு சவாரி வந்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சாலைகளில் வந்து மழைநீர் வந்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சிவகுமார்.